Hello friends, welcome to V J Info channel. Engineering, diploma, degree முடித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங். டோட்டல் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது வேக்கண்ட்டு. இதில் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு வேக்கண்ட்டும், டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது வேக்கண்ட்டும், டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு வேக்கண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் வெப்சைட் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா W W dot board hyphen S R B dot com. இந்த அப்ளிகேஷனை லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கேண்டிடேட்ஸ் விருப்பம் உள்ளவங்க கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர் ஸ்டார்ட் ஆகுது. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு ரிட்டன் எக்ஸாம் கிடையாது. மெரிட் லிஸ்ட், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.